மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி Plateau shirts.
கிராண்ட் மாஸ்டர் சோவா கோக் சூயின் அர்ஹாட்டிக் யோகா வகுப்பு எம்.சி.கே.எஸ் யோகா வித்யா பிராணிக் ஹீலிங் ஃபவுண்டேஷன் டிரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக மதுரை தனியார் ஹோட்டலில் நடத்தப்பட்டது. இவ்வகுப்பை சங்கீதா பிராபகர் டிரஸ்டி தொடங்கி வைத்தார். இதில் ஸ்ரீராம் ராஜகோபால் சீனியர் பயிற்சியாளர் மற்றும் டைரக்டர் ஆஃப் வேர்ல்டு பிராணிக் ஹீலிங் இந்தியா. இவ்வகுப்பில் ஒழுக்க கோட்பாடுகள், தியானம் மற்றும் பிற பயிற்சிகளின் மூலம் உயர் ஆத்மாவுடன் தன்னை ஒன்றிணைப்பதை பற்றி பயிற்றுவித்தார். இதில் 270 மாணவர்கள் தமிழகத்தில் வெவ்வேறு பகுதிகளிலிருந்து ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்த பவுண்டேஷன் வாயிலாக தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் பிராண சிகிச்சை வகுப்பை பயிற்றுவித்து வருகின்றனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
ஸோ இன்னைக்கு மதுரையில் we have a class, அர்ஹாதிக் யோகான்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அர்ஹாதிக் யோகா என்னென்னா, பழைய பழைய சூத்ரால நம்ம எல்லாம் இந்த உடல் இல்லை, நம்ம ஒரு ஆன்மா சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆன்மானா என்ன, அந்த ஆன்மானா அது எப்படி இணைக்கிறது, அந்த யூனியன் எப்படி இணைக்கிறது, அது பண்ணி என்ன லாபம், என்ன பெனிஃபிட் வரும், அதை பற்றி இன்னைக்கு 2 நாளாக நம்ம கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம். முக்கியமானது மெடிடேஷன் மட்டும் இல்லை, முக்கியமானது நம்ம எண்ணங்கள், வார்த்தைகள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஒருத்தரும் எப்படி நம்ம யோசிக்கிறோம், என்ன ஃபீல் பண்ணுறோம், என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணுறோம், நம்ம எப்படி நடக்கிறோம், அதுதான் முக்கியமானது நம்ம ஸ்கூலில். ஸோ அதை பற்றி கேரக்டர் பில்டிங்னு சொல்கிறாங்க நம்ம குரு. கேரக்டர் பில்டிங் பற்றி பேசிட்டு கொஞ்சம் மெடிடேஷன்ஸும் இருக்குது. And objective is union with the soul, ஆன்மாவோட இணைக்கிறது. That is the objective.
My name is Sangeeta Prabhakar and I am the trustee of MCKS Yoga Vidya Pranic Healing Foundation Trust, Tamil Nadu. We teach pranic healing, which is founded by Master Choa Kok Sui from the Philippines. We teach pranic healing across Tamil Nadu. It's a no-touch, no-drug therapy. We do encourage all of you to come experience pranic healing in the nearby centers, which are close to you. So we do hope to see you there soon. Right now, we are in Madurai conducting an Arhatic Yoga session from MCKS Yoga Vidya Pranic Healing Foundation Trust, a course by Master Choa Kok Sui, which is one of the most enriching courses. I will request my friend Sriram Rajagopal to give more light on that. Thank you.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.